குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்து தனது ஜனநாயக கடமையாற்றினார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்து தனது ஜனநாயக கடமையாற்றினார். டெல்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்தார். டெல்லியில் உள்ள வாக்குச்சாவடியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்தார். ஆறாம் கட்ட மக்களவை தேர்தலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆறாம் கட்ட மக்களவை தேர்தலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாக்களித்துள்ளார். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, வணக்கம். குடியரசுத் தலைவர் வாக்களித்துள்ளார், அது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
7 தொகுதிகள் கொண்ட டெல்லிக்கு ஒரே கட்டமாக இன்று தேர்தலானது நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது தற்போது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. வாக்காளர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை நீண்ட வரிசையில் இன்று ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டெல்லியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிக்கு வந்து தன்னுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார். அதாவது நம்ம அவருடைய இந்தியாவிலேயே முதல் குடிமகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து பெற்றக்கூடிய குடியரசுத் தலைவர் தற்போது தன்னுடைய வாக்கினை செலுத்தி வாக்களிப்பதற்கான அந்த அவசியத்தின் குறித்தும் தன்னுடைய விரல்களை காமித்து அவர் வந்து இருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. டெல்லியில பல்வேறு முக்கிய தலைவர்கள், அதே போல முக்கிய நிர்வாகிகள், போட்டி போடக்கூடிய மனோஜ் திவாரி, பன்சூரி ஸ்வராஜ் உள்ளிட்ட பல்வேறு வேட்பாளர்களும் தங்களோட வாக்குகளை காலை முதலே செலுத்தி தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதன் மூலமாக அதை பார்க்கக்கூடிய வாக்காளர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தும், அவர்கள் தங்கள் வீடுகளிலும் வந்து வாக்கு அளிப்பார்கள் என்பதை மையப்படுத்தி காலை முதலே தலைவர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி வராங்க. அதே போல இன்னும் சற்று நேரத்துல சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் இங்க வந்து வாக்களிக்க இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுடன் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதற்கான பல்வேறு ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திரௌபதி முர்மு, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வருகையை ஒட்டி அங்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக உள்ளே செல்வதற்கு எந்த அனுமதியும் வந்து அந்த அந்த தரப்புல அளிக்கப்படல. மிக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுடன் அவர் தன்னுடைய வாக்குகளை வந்து தற்போது செலுத்தியிருக்கிறார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி வசந்தி. விளம்பர இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.